சொத்து குவிப்பு வழக்கில் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்ற பொன்முடி உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்தார். இரண்டாயிரத்து ஆறு முதல் இரண்டாயிரத்து பதினொன்று காலகட்டத்தில் தமிழ்நாடு அமைச்சராக இருந்த பொன்முடி வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தொடரப்பட்ட வழக்கில் பொன்முடி மற்றும் அவரது மனைவியை கீழமை நீதிமன்றம் விடுவித்தது. இந்நிலையில் அந்த சொத்து குவிப்பு வழக்கை தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த சென்னை உயர்நீதிமன்றம் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி இருவரையும் குற்றவாளிகள் என கடந்த ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி தீர்ப்பு வழங்கியது. தொடர்ந்து டிசம்பர் இருபத்தோராம் தேதி இருவருக்கும் தலா மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் தலா ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தது. இந்நிலையில் இந்த தண்டனையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் பொன்முடி மற்றும் அவரது மனைவி மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளனர். மேல்முறையீட்டு மனுவில் முன்பே சொத்து குவித்த முழு விவரங்களை தெரிவித்திருக்கும் நிலையில் அதனை கருத்தில் கொள்ளாமல் தீர்ப்பு அளிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.